இல்லை, ஒரு செய்தி போடுறதுக்கே இப்படிப்பட்ட டைவர்ஷன் தேவைப்படுதுன்னா அப்போ படங்களுக்கு யோசிச்சு பாருங்க.
மாட்டேன்னு சொல்றீங்க சார். தமிழக அரசு உதவி பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க
இப்போ நீங்களே சொல்லுங்கள்.
அப்ப சினிமா இண்டஸ்ட்ரி என்ன நிலைமையில ஓடும்னு கேட்குறோம்.
அது நீங்கள் தான் சொல்லணும். ஒரு செய்திக்கே உங்களுக்கு தேவைப்படுது. இந்த டேரெக்டாக இந்த செய்தியை பற்றி இப்படி சொன்னால் ஜனங்க பார்க்க மாட்டாங்க. இதுக்கு ஒரு டைவர்ஷனாக ஒரு கேப்ஷன் தேவைப்படுதுன்றீங்கல்ல. அப்புறம் இல்லை, இப்போ இருக்கிற ஆட்சியாளர் சினிமா துறை மேலே கவனம் செலுத்துற அப்படின்னு சொல்ல முடியாதுங்க.
கூடாதா யாராவது?
ஒரு மிகப்பெரிய திரைப்பட நகரம் அமைக்கிறதுக்கே இப்போ அவங்க தான் முடிவு பண்ணிருக்காங்க.
இல்லை, அவங்களும் சினிமாலேருந்து வந்தவங்க தானே. துணை முதல்வர் சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவர் தானே.
அவங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதனால்
இன்றைய முதலமைச்சர்
சினிமாவுக்கு பெருசா பண்ணலையே சார். பெரிய படம் வரும்போது அவங்க தான் வாங்கிக்கிறாங்க, மீதி எல்லாத்தையும் அப்படியே கீழே தள்ளிடுறாங்கன்னு தானே குற்றச்சாட்டு வருது.
சார்
நீங்க சொல்ற மாதிரியே துணை முதல்வர் சொன்னீங்களே, அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாங்க, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சின்னு, மீதி எல்லா படத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ மக்கள் எந்த தேட்டருக்கு போவாங்க? எந்த தேட்டருக்கு போனாலும் அதானே பார்ப்பாங்க.
சார்
சின்ன படங்களை போய் பார்க்க முடியாதுல்ல.
அவங்கள விட்டுருங்க, அவங்களே இல்லை, வேறு
சினிமாவில்
இல்லை சார்,
யாரோ ஒரு புது
இல்லை
தமிழ்நாடே அவங்க தானே இருக்காங்க இப்போ.
இல்லைங்க, வேற ஒரு புது விநியோகஸ்தராக இருந்தாலும் அஜித் படம் வருது, ராம் சேவா படம் வருது, திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
இல்லை சார், எம்ஜிஆர் படமும் வருது, சிவாஜி படமும் வரும்போது அங்கே ஜெமினி படமும் வரும்ல.
வரும் உண்மைதான்.
அந்த மாதிரி விட்டு பாருங்கன்னு தானே சொல்ல வரோம். நீங்க எல்லாம் போய் கேட்கலாம்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
இல்லைங்க, இப்போவும் அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது.
இல்லை, அதான் சொல்கிறேன். அதுவே
அதனால தான் ரப்பர் பந்தெல்லாம் ஓடுதில்ல.
அதான் சார், ரேஸ்ல ஓடினா தானே சார் ஜெயிக்கும்.
பின்னெல்லாம் அதெல்லாம் கலெக்ஷன் பண்ணிச்சு. அவன் வந்து ரங்கநாதனும் அந்த காம்பினேஷன் டைரக்டர் யார் இந்த படம் பண்ணிக்க டிராகன் பண்ணிக்க, இவங்கெல்லாம் வந்து என்ன தைரியத்தில் எடுக்கிறாங்க படத்தை?
டிராகன் அஸ்வத் முத்தையா, அஸ்வத் முத்தையா
சார். அவங்க பெரிய நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க.
சார் பெரிய நிறுவனங்கிறது இல்லைங்க. பெரிய நிறுவனம் ஏன் அவங்ககிட்ட போனாங்கன்னா அவங்க ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணாங்க. அதனால தான் பெரிய நிறுவனம் அந்த மாதிரி ஆளுகளை வந்து திறமையான ஆளுகளை வச்சு இது பண்ணுறாங்க.
அதை விட்டுருங்க. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் பெரிய நிறுவனம் தயாரிப்புன்றதுனாலயா, அந்த படத்தினுடைய கதாநாயகனாலேயா?
ஆக்சுவலாக அவங்களால தான் சார் மேக்ஸிமம், ஏன்னா அவங்களால தேட்டர் பிடிக்க முடிஞ்சுது.
அதெல்லாம் கிடையாது, கதாநாயகனால தான். அந்த பிரதீப் ரங்கநாதனுடைய முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்றனால அந்த படத்தை ஏஜிஎஸ் இல்லை, நீங்கள் தயாரிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எல்லா தேட்டர்லையும் இந்த படம் திரையிட்டப்பட்டிருப்பாங்க.
எதிர்பார்ப்பு இருந்ததுங்க முதல்ல, ஆல்ரெடி ப்ரூவ் ஆனதுனால எதிர்பார்ப்பு இருந்தது, அவ்வளோதான்.
அவ்வளோதான் விஷயம். படத்துக்கு எதிர்பார்ப்பு இருப்பது தான் முக்கியமான விஷயமே தவிர தயாரிப்பு நிறுவனம் காரணம் இல்லை.
ஏன் தமிழ் சினிமாவுக்கு ஏன் பெரிய தேட்டர்
அப்ப பெரிய நடிகர்களே நடிச்சா போதுமா? புதுமுகங்கள்லாம் வரக்கூடாதா?
பேசுங்க நீங்கள்.
பிரதீப் ரங்கநாதன் யாருங்க? புதுசும் இல்லாமல் ஒரு முதல்ல எப்படி ப்ரூவ் பண்ணார்?
அவர் முதல்ல டைரக்டா
ஒரே படம் தானுங்க.
ப்ரொடியூசர்களே பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசர்களே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா, அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே கொடுத்து திரும்பிட்டாங்க. எல்லாமே இப்படி இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னென்னா கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக படம் ஓடிட போகிறது இல்லை. நல்லபடியாக வந்து கதை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் ஒழிய வேறு பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்க்கஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது.
இதில் முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன். இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம், பேசுறதுல ஆட்சேபம் இல்லை. இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா, Enai Sudum Pani படத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய், நான் ஒரு
இல்லை, இந்த படத்துல இது
சார்
நிமிஷமா நான் பேசிடுறேன்,
பேசப்பட்டுன்னு இருக்குமே சார்.
சித்ரா லட்சுமணன் சார் நார்மலா பேசினா பார்க்க போறது இல்லை யாரும்.
கொண்டு போய் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்றேன். இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. இதில் உங்கள் ஆர்வம் காரணமாக இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவு பெறணும் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். ஆனால் செய்திகளை பிரதானப்படுத்தும் போது Enai Sudum Paniயை பற்றி போட்டுட்டு உள்ளே இதை பற்றி போடுங்க, தப்பில்லை. ஆனால் இதை வந்து தலைப்புச் செய்தியாக்கி எதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதோ அதை கவனச்சிதறவு பண்ண
இல்லை சார், என்னை சுடும் பணின்னு போட்டா பார்க்க மாட்டான், போயிடுறான்.
இல்லை அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் அது கூடவே வேறு ஏதாவது கேப்ஷனும் வச்சுக்கோங்க, இதையும் வச்சுக்கோங்கிறேன்.
அதுதான் bhagyaraj.